நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தென் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், தென் மாவட்ட மேற்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. குறிப்பாக உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய தேனி மாவட்ட பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் காணப்பட்டு வருகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பிலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா ராஜபாளையம் அருகே இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. அதே போல் தென்காசி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை மேகங்கள் அங்கங்கே பதிவாகி வருகிறது. இவை போக நெல்லை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை மேகங்களானது தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக நெல்லை மாவட்டத்தில் பதிவாகி வந்த அந்த மழை மேகங்கள் தொடர்பாக நம்ம பிற்பகல் நேர காணொலியிலேயே விவாதித்திருந்தோம். இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்பாக இந்த காணொலியின் வாயிலாக நான் மேலோட்டமாக சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது மட்டுமல்லாது நிகழ்நேரத்தில் எந்தெந்த இடங்களில் தற்பொழுது செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது அப்படிங்கிறது தொடர்பாகவும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொளி. இன்றைக்கு தேதி பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாலை ஐந்து முப்பது மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதி, இது வந்து விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ராஜபாளையத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. ஸ்ரீவில்லிபுத்தூர் பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பங்கான பகுதிகளில் கூட சில இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வத்திரா இருப்பு சுற்று வட்டார பகுதிகள், இதை நம்ம ஆங்கிலத்தில் வாட்ராப் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இதுவும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி தான். அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை போக ஸ்ரீவில்லிபுத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய உள்ளூர்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், இனம் நாச்சியார் கோயில் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் பாப்பநாயக்கன்பட்டி, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், நாகப்பாளையம், இவைகள்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். அந்த பகுதிகளெல்லாம் மிக பரவலாக மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து மகாராஜபுரம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் கூமப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் என மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பேரையூர் சுற்று வட்டார பகுதிகள், சப்டூர் சுற்று வட்டார பகுதிகள், ஏழுமலை மற்றும் பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், ஆண்டிப்பட்டி மற்றும் உசிலம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் செட்டியாப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட சில இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக செட்டியாப்பட்டி, ஏழுமலை, அதே போல் Peraiyur சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் பரவலாக நல்ல மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் பார்த்திங்கனாக்கா ஜக்கம்மாள்பட்டி, ராமகிருஷ்ணாபுரம் இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம ஆண்டிப்பட்டிக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி, அங்கேயும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தானே இருக்கிறது. ஜெயமங்கலம் மாதிரியான பகுதிகள், இது வந்து பெரிய குளத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, பெரிய குளம் ஆண்டிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கே கூட பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தேவதானப்பட்டி மற்றும் பெரிய குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து கொடைக்கானலுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியான பண்ணைக்காடு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் குறிப்பாக தண்டிக்குடி, அதே போல் மங்களங்கொம்பு சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து சத்திரியாப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், ஒட்டஞ்சத்திரம் ஒட்டஞ்சத்திரம் மற்றும் பண்ணைக்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சாலைன்னு சொல்ல முடியாது, அந்த பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. பழனி ஒட்டஞ்சத்திரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சத்திரப்பட்டி முதல் ஒட்டஞ்சத்திரம் வரை இடையிலான அந்த பகுதிகளில் அந்த சாலையிலும் மிக பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பாலக்காடு கணவாய் பகுதிகளில் இன்று மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. தற்பொழுது பார்த்திங்கனாக்கா தாராபுரம் அருகில் களிப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், கரியூர் சுற்று வட்டார பகுதிகள், சிறுகினார் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் முதலிப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஊதியூர் பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. இவை தவிர்த்து கொடுவை மற்றும் காங்கேயம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் திருப்பூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. குறிப்பாக பிச்சாம்பாளையம், அதே பத்து அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பெருமாநல்லூர், பிச்சாம்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், ஊத்துக்குளிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், செங்கப்பள்ளி மற்றும் ஊத்துக்குளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், குன்னத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் வெள்ளிரவேலி சுற்று வட்டார பகுதிகள் என திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. எட்டயபுரம் விளாத்திக்குளம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட தூத்துக்குடி மாவட்டத்திலும் பார்த்திங்கனாக்கா தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடமேற்கு பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இரும்பாவனம் சுற்று வட்டார பகுதிகள், கமலாபுரம் சுற்று வட்டார பகுதிகள், மேட்டுப்பட்டி சுற்று வட்டார பகுதி, இதெல்லாம் விளாத்திக்குளம் எட்டயபுரம் அருகே இருக்கக்கூடிய பகுதி தான். சாத்தூர் எட்டயபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சங்கரன் கோயில் மற்றும் கழுகுமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இப்பொழுது மேற்கு புறத்தில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் உட்பகுதிகளில் பதிவாக போகுது. ஸோ மதுரை மாவட்ட உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாக போகுது. சிவகங்கை மாவட்டத்திலும் மழையானது சில இடங்களில் பதிவாகலாம். அதே போல் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய மழை மேகங்கள் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் மழை பொழிவை ஏற்படுத்தலாம். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இதெல்லாம் அடுத்தடுத்து நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் தான் இப்போ மேற்கு உள் மாவட்டங்களில் குறிப்பாக பாலக்காடு கணவாய் பகுதிகளில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் உக்கிரமடைந்து தீவிரமடைந்து அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா ஈரோடு மாவட்ட பகுதிகளிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். ஏன்னா இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் மற்றும் ஊதியூர் சுற்று வட்டார பகுதிகளில் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி ஈரோடு மாவட்டத்திலும் மழையானது சில இடங்களில் பதிவாகலாம். அதன் பிறகு திருச்சி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது, சேலம் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம பிற்பகல் நேர காணொலியிலேயே பார்த்துருக்கிறோம். ஸோ இன்னும் தீவிரமடையட்டும் மழை மேகங்கள். அதன் பிறகு நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை சிறப்பாகவே விவாதிக்கலாம். ஏன்னா இப்போ தான் அது வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கிற மாதிரி இருக்குது. ஸ்டார்ட் ஆகிருக்குனாக்கா பிற்பகலில் மழையெல்லாம் பதிவானுச்சு திருநெல்வேலி மாவட்டத்தில். பட் இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேற்கு பகுதிகளில் ஓரளவிற்கு பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இது மறுபடியும் உட்பகுதிகளில் பதிவாக தொடங்கும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். அதன் பிறகு நம்ம வந்து கடலோர பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளை பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு நான் வழங்கியிருக்கக்கூடிய அந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிவிப்புகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இதே போன்ற காணொளி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு இடையே இடையே வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய tamilnadu weather YouTube பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய வீடியோவுக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். மறக்காமல் உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.